ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதுவே ஸ்ரீ குருவே நம. விருச்சிகம் ராசிக்கான ஆனி மாத கோச்சார கிரக நகர்வுகளை அடிப்படையில் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் மற்றும் ஆறுக்குடையவன் மேசத்தின் அதிபதி விருச்சிகத்தின் அதிபதி உங்கள் ராசியின் அதிபதியானவும் மேசத்தின் அதிபதியான ஆறுக்குடையவனும் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான சிம்மத்திலே நின்று யோக பலனை தருகிறார். அப்போது உங்களுக்கு இந்த மாதத்திலே தொழில் சிறக்கும், வியாபாரம் சுறுசுறுப்படையும், விறுவிறுப்படையும், எடுத்த அனைத்தும் விற்று தீர்ந்து விடக்கூடிய அமைப்பு. மேலும் தொழில் முன்னேற்றம், தொழில் விருத்தி, தொழிலிலே அபிவிருத்தி செய்யக்கூடியதுன்னா தொழில் விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, தோ அனைத்துமே தரக்கூடிய யோக பலன் உண்டு. மனக்கவலை மாறும், மகிழ்ச்சியான அமைப்பு, துக்கம் மாறும், மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையப்போகிறது. இந்த பத்திலே உங்கள் ராசிநாதனும் ஆறு குடையனும் இருக்கிறதுனாலே தாயாதிகளின் கலகம், ஆறினுடைய அமைப்பை பார்க்கும்பொழுது தாயாதிகள் கலகம், பங்காளி பிரச்சனைகள் தீரும். இது வரைக்கும் சொத்து தகராறோ அல்லது பணத்தகராறோ அல்லது மன மனசில் ஒருத்தருக்கு ஒருத்தர் உள்ளுக்குள்ளேயே ஒரு வஞ்சனையை வச்சுக்கிட்டு ஒரு வன்மம் வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தது எல்லாமே மாறும். அதாவது மாறி ஒன்றிணைந்து இணக்கமான சூழ்நிலையிலே அனைவரும் உறவு கொண்டாடக்கூடிய ஒரு நல்ல யோக அமைப்பை தரும். சொந்த பந்தங்கள் இணையக்கூடிய அமைப்பு உண்டு. மேலும் பார்த்திங்கன்னா பிரயாணத்தின் போது அதாவது ஆயுதங்களால் காயம் ஏற்படக்கூடிய அமைப்பு, பிரயாணத்திலே சிறு சிறு விபத்துகள் சந்தித்தது, இவை அனைத்துமே மாறும். மேலும் நீரினால் பயம் மற்றும் இந்த பூச்சிகளை கண்டு பயப்படுவது, பூச்சிகளால் பாதிப்பு ஏற்படுவது, மிருகங்களால் ஆபத்து ஏற்படுவது, இது மாதிரியான அமைப்புகள் எல்லாம் மாறப்போகிறது. எதிரிகளால் இருந்த தொந்தரவு வந்து மாறும். கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகளால் இருந்த பிரச்சனைகள் தீரப்போகிறது. அதே நேரத்தில் கடன் வாங்கியிருந்தவர்களுக்கு கடன் தொல்லை மாறும், கடன் பிரச்சனை தீரும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அடுத்து பார்த்திங்கன்னா அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்துல சனி இருந்து உங்களுக்கு நிறைய தொந்தரவுகள் பாதிப்புகள் கொடுத்திருப்பார். இப்போது குரு பகவான் மிதுனத்திலிருந்து அந்த கும்பத்தை பார்க்கிறார் பாக்கிய பார்வையாக. அப்போது இந்த பாக்கிய பார்வையாக கும்பத்தை பார்க்கறதுனால இது வரைக்கும் இருந்து வந்த அர்த்தாஷ்டம சனியின் தொந்தரவுகள் மாறும். அர்த்தாஷ்டம சனியினால் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். அதே போல் சுக பாதிப்பு, அர்த்தாஷ்டம சனினாலே உடல்நல கோளாறு, உடல் நலத்திலே பாதிப்பு, வண்டி வாகனங்கள் பழுதாவது, அதை சரி செய்வது, வண்டி வாகனங்களுக்கு தீராமல் அதாவது விரைய செலவுகள் கொடுத்து கொண்டிருப்பது, மருந்து வகைகளுக்கான அதிக அளவில் செலவு செய்து கொண்டிருந்தது, இது எல்லாமே மாறும். வீடு, மனை, வாகனங்கள், அதை வீடுலையும் சரி, வீட்டிலையும் ஏதாவது ஒரு சிறு சிறு கோளாறு, அந்த வீட்டை சரி செய்கிறது, மனை என்று சொல்லக்கூடிய இடத்திலே சொத்து தகராறு, அதனால் இருந்து வந்த பிரச்சனை, இவை எல்லாமே சரியாயிரும். அந்த பிரச்சனை எல்லாம் மாறக்கூடிய அமைப்பை தருகிறது. பிரயாணத்திலே பாதிப்பு இருந்தது, பிரயாணம் சுகப்பிரயாணமாக இருக்கும். செல்லக்கூடிய பிரயாணம் உங்களுக்கு வெற்றியை தரும். பிரயாணத்தினால் நல்ல யோக பலன். நீங்கள் ஒரு வியாபாரத்துக்காகவோ அல்லது ஒரு தொழிலுக்காகவோ அல்லது ஒரு உத்தியோகத்திற்காகவோ பிரயாணம் செய்தீர்களானால் அந்த பிரயாணம் உங்களுக்கு வெற்றியை தரும். மேலும் இந்த சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பாதிப்பு சுத்தமாக மாறும். விவசாயத்திலே இது வரைக்கும் உங்களுக்கு போட்ட மகசூலில் இது வரைக்கும் செஞ்ச செலவு கூட எடுக்க முடியல அப்படின்னு பாதிப்பில் இருந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் அந்த பாதிப்பு இருக்காது. நல்ல மகசூல் கிடைக்கும். கிடைத்த மகசூலுக்கு நல்ல விலை கிடைக்கும். எதிர்பாராத அளவு விலை உயர்வு கிடைத்து நல்ல லாபம் கிடைக்கப்பெறும். போட்டி பந்தயங்களிலே இது வரைக்கும் கலந்துட்டு தோ தோற்றுக்கிட்டே வந்தவங்க இனி போட்டி பந்தயங்களிலே வெற்றி பெறுவீர்கள். நண்பர்கள் உறவினர்கள் மத்தியிலே மனக்கசப்பு, பிரிவினையில் இருந்தவங்க நண்பர்கள் உறவினர்கள் உங்களை தேடி வந்து உறவு கொண்டாடுவார்கள். உங்களை தேடி வந்து உதவக்கூடிய யோக பலனையும் தரும். மேலும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன், அந்த ஆறிலே சுக்கிரன் வந்து கடன் பிரச்சனையை சரி பண்ணிடுவார். எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் உங்கள் கடனை அடைச்சி கொடுத்துருவார். விரயஸ்தானாதிபதி சுக்கிரன் பன்னெண்டு குடையவன், களத்திரஸ்தானம் கூட. அப்போது உங்களுக்கு பெண்களால் பணவரவு கிடைக்கப்பெறும். பெண்களால் அந்த பிரச்சனைகள் கடன் தீரக்கூடிய அமைப்பை தரும். பெண்களின் ஆதரவு பெருகும். அதே போல் பெண்களுக்கு ஆண்களால் ஆதரவும், ஆண்களால் அந்த உங்கள் பிரச்சனை சரி செய்யக்கூடிய யோக பலன்களையும் தரும். மேலும் உங்கள் ராசிக்கு அட்டமத்திலே சூரியன், உங்கள் ராசிக்கு பத்தின் அதிபதியான சூரியன் அட்டமத்தில் நிற்கிறார், குருவுடன் இணைவு பெற்று நிற்கிறார். அப்போது பிரச்சனைகள், அரசு சார்ந்து இருந்து வந்த பிரச்சனைகள், அரசு சார்ந்து இருந்து வந்த தொல்லைகள், அரசு சார்ந்து வரவேண்டிய பணவரவு பாக்கிகள் நிலுவையில் இருந்தது எல்லாமே கிடைக்கப்பெறும். காரணம் குரு இணைவு பெறுறதுனால. குருவின் இணைவு உங்களுக்கு அனைத்தையும் வாங்கி தரக்கூடிய யோக பலனை தரும். மேலும் பத்திலே நம்ம செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு அனைத்து அமைப்பிலும் யோகமும் தரும். அனைத்திலுமே தொழில் வியாபார முன்னேற்றம் அனைத்தையும் தரப்போகிறது. அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி புதன் ஐந்தாம் இடத்திலே மீனத்தில் நிற்கிறார். அப்போது கல்வி சிறக்கும். கல்வியிலே வந்து நல்ல ஒரு யோக பலன் உண்டு. ஆராய்ச்சி கல்வி, ஆய்வு கல்வி, உயர்கல்வியில் இருக்கிறவங்களுக்கு அந்த கல்வியை முடித்து பட்டம் பெறக்கூடிய யோக பலனை தரும்.
அதே நேரத்தில் பதினொன்றுங்கிறது வந்து வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டிலே வியாபாரம், வெளிநாட்டு வர்த்தகம் செய்பவர்கள், வெளிநாட்டிற்கு வேலைக்கு ஆட்களை அனுப்புபவர்கள், வெளிநாட்டிலே வேலை உத்தியோகம் பார்ப்பவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலனை தரப்போகிறது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட அனைத்தும் உங்களுக்கு யோக பலனாக அமையும். அதாவது வெளிநாட்டில் நீங்கள் தொழில் செய்தாலும் தொழில் விருத்தியாகும், தொழிலை விரிவுபடுத்துவீங்க, வியாபாரம் விருத்தியாகும், வியாபாரம் விரிவுபடுத்துவீங்க. அங்கே உத்தியோகம் செய்பவர்களுக்கு ஊதிய உயர்வு மற்றும் பதவி உயர்வு அனைத்தும் கிடைக்கக்கூடிய யோக பலன் உண்டு. இந்த மாதம் வந்து ஆனி மாதம் உங்களுக்கு பதினொன்னின் அதிபதி புதன் உங்களுக்கு ஐந்தில் நின்று யோக பலன் தராரு. அர்த்தாஷ்டம சனி, சனியோட நினைவு பெற்ற ராகுவால் இருந்த பாதிப்புகள் மாறி நல்ல யோக பலனை தரப்போகிறது. உங்கள் குடும்பஸ்தான அதிபதி இல்லை உங்கள் ஜென்மத்தின் அதிபதியான செவ்வாய் உங்கள் ராசிக்கு பத்தில் நின்று யோக பலனை தருகிறார். கூடவே கேதுவும் நின்று நிறைய யோக பலனை அள்ளித்தரப்போகிறார்கள். அதாவது பண வரவு குறைவு இருக்காது, பதவி உயர்வுக்கு குறைவு இருக்காது. அதே நேரத்திலே தொழில் சிறக்கும், தொழில் விரிவாகும், தொழில் மேன்மை ஏற்படும். வீட்டிலே விசேஷ காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. தடை தாமதப்பட்ட விசேஷ காரியங்கள் சிறப்பாக நடைபெறும். வேலையாட்கள் உங்களுக்கு சாதகமாக நேரத்தில் உங்களுக்கு அந்த வேலையை முடித்து தரக்கூடிய யோக பலனையும் தரும். இந்த ஆனி மாதம் விருச்சிக ராசிக்கு நல்ல ஒரு மாதமாக அமையப்போகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.